உரிய வயசு வந்துருச்சு, ஆனால் பையனுக்கு கல்யாணம் நடக்கலை. வயசெல்லாம் தாண்டி போய்கிட்டே இருக்குது. இன்னும் என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம்னு ஒன்று நடந்துட்டா நிம்மதியாயிடுவோமே அப்படின்னெல்லாம் கலங்கி தவிக்கிற பெற்றோர் நிறைய பேர் உண்டு. கவலையே வேணாம். திருவிடந்தைங்கிற திருத்தலத்துக்கு வந்தால் சீக்கிரமே கல்யாண மாலை தோள் சேரும் அப்படிங்கிறது இந்த ஸ்தல புராணம் சொல்லுகிற விளக்கம். சென்னையிலேருந்து 42 கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்குது திருவிடந்தை அப்படிங்கிற ஒரு அற்புதமான க்ஷேத்திரம். 108 வைணவ திவ்ய தேசங்களில் இந்த ஸ்தலமும் முக்கியமானதொரு ஸ்தலம். இது திருமண பரிகார திருத்தலமாகவும் திகழ்கிறது அப்படிங்கிறது கூடுதல் விசேஷம். திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோவில்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு திருவிடந்தை புராணம் சொல்லுது. அசுர வம்சத்தில் உதித்த பலிமன்னன் மிகுந்த நீதிமானாக ஆட்சி செஞ்சிட்டான். இவன் மாலி, மால்யவன், சுமாலி ஆகிய 3 அசுரர்களுக்காக தேவர்களோட போர் புரிந்து ஜெயிச்சான். இதனால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கிறதுக்காக இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து வராக தீர்த்த கரையில் தவம் இருந்து ஆதி வராக மூர்த்தியினுடைய தரிசனமும் திருவருளும் கிடைக்கப்பெற்றான் அப்படின்னு சொல்லுது இந்த ஸ்தல புராணம். திருவிடந்தைங்கிறது ஒரு ரொம்ப அற்புதமான க்ஷேத்திரம். இங்கே வந்து தவம் இருந்த காலவ மகரிஷியோட பிரார்த்தனையை ஏற்று பிரம்மச்சாரியாக வந்து அவருடைய 360 புதல்வியரையும் தினம் ஒருத்தி அப்படிங்கிற முறையில் மனம் புரிந்து அருளி ஆட்கொண்டார் பெருமாள் அப்படிங்கிறது இந்த கோவிலுக்கே உண்டான அதிசய ஆச்சரிய விஷயம். கடைசி நாள் அன்னைக்கு அவர்கள் அனைவரையும் ஒரே பெண்ணாக்கி 360 பெண்களையும் ஒரே பெண்ணாக்கி தன்னுடைய இடது பக்க தொடையில அமர்த்தி தன் தேவி மூலமாக இவ்வுலகுக்கு எம்பெருமாள் சரம ஸ்லோகத்தை அருளியதாக விவரிக்கிறது ஸ்தல புராணம். தினம் ஒரு கல்யாணம் பெருமாள் பண்ணிக்கிட்டார் இல்லையா, அதனால தினம் ஒரு கல்யாணம்ங்கிறதுனால பெருமாளுக்கு நித்திய கல்யாண பெருமாள் அப்படின்னு உற்சவருக்கு திருநாமம். அவருடைய இடப்பக்கத்தில் அருளுகிற நாச்சியாருக்கு ஸ்ரீ அகிலவல்லி நாச்சியார் அப்படிங்கிற திருநாமம். கோயிலில் தனி சந்நிதியில கோமலவல்லி தாயார்ங்கிற திருநாமத்தோட காட்சி தருகிறார் தாயார். திருவை, அதாவது லக்ஷ்மியை தன் இடபாகத்தில் பெருமாள் வீற்று கொண்டிருப்பதால், வைத்து கொண்டிருப்பதால் திரு இட எந்தை அப்படின்னு பெயர் இருந்து அதுவே காலப்போக்கில் மருவி திருவிடந்தை அப்படின்னு ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற தீர்த்தங்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமானவை. மாசி மாசத்துல வராக தீர்த்தத்தில் நீராடி பெருமாளை சேவித்தால் மோட்சம் கிடைப்பது உறுதி. சித்திரை மாசத்துல கல்யாண தீர்த்தத்தில் நீராடி பெருமாளை சேவித்து வணங்கினால் நம்ம பாவங்கள் எல்லாம் அழியும். மார்கழி மாசத்துல ரங்கநாத தீர்த்தத்தில் நீராடி பெருமாளை சேவித்து வணங்கி கொண்டு பிரார்த்தனை செய்து கொண்டால் நினைச்சதெல்லாம் நடத்தி தருவார் பெருமாள். இது ஆதி வராக பெருமாள் பலி மன்னனுக்கு வழங்கிய அருள்வாக்கு அப்படின்னு ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறாங்க. இங்கே ஆதிசேஷன் தம்பதி சமேதராக ஆதி வராகருடைய திருவடியை தாங்கி சேவை செய்கிறார்கள். அதனால இந்த பெருமாளை தரிசித்து வழிபடுபவர்களுக்கு ராகு கேது முதலான சர்ப தோஷங்கள் எல்லாம் நீங்கிடும், கல்யாண வரம் கைகூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. உற்சவர் நித்திய கல்யாண பெருமாள், கோமளவள்ளி தாயார் இருவருக்கும் இயற்கையிலேயே தாடையில ஒரு திருஷ்டி பொட்டு இருக்கிறதால இங்கு வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்பவர்களுக்குடைய கண் முதலான திருஷ்டிகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல நம் இல்லத்தில் சுபிட்சத்தை தந்துருள்வார் பெருமாள் அப்படின்னு சொல்றாங்க. சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த திருவிடந்தைங்கிற பெருமாளுடைய திவ்ய கஷேத்திரத்துக்கு வந்து வணங்கி கொண்டால், பிரார்த்தனை செய்து கொண்டால் நம்முடைய காரியங்கள் யாவும் கைகூடும் என்பது உறுதி.